தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்த நிலையில் சென்னை மாநகர புறநகர பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் தாக்கம் காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சென்னை அடுத்த திருவேற்காடு, வேலப்பஞ்சாவடி, வானகரம், மதுரவாயல் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. காட்டுப்பாக்கம், பூவிருந்தவல்லி, ஐயப்பந்தாங்கல், மாங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்து குளிர்ந்த சூழல் நிலவியது. அதேபோல் புதுச்சேரி, முதலியார்பேட்டை, மரப்பாலம், ரெட்டியார்பாளையம், அரியாங்குப்பம், பாங்கூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது.